ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ulunthuputtu வேறு மெத்தடில் செய்யலாங்க. வெறும் வானலில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ட்ரையாக ஒரு டம்ளர் உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கிறோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் தாங்க வறுக்கணும். 4 டு 5 நிமிஷம் போதுமானதுங்க. நல்லா மணம் வரணும், கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. நல்லா வறுபட்டு வந்த உளுந்தை நல்லா ஆற வச்சுக்கிறோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது வந்து கோர்ஸாக அரைச்சா போதுங்க, ரொம்ப ஃபைன் பவுடரெல்லாம் அரைக்க வேண்டாங்க. இந்த உளுந்து மாவை எந்த பாத்திரத்தில் பிசைய போகிறோமோ அதில் மாற்றிக்கலாங்க. அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு கலந்துக்கிறோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. புட்டுக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசையணுங்க. உருட்டி வந்தால் நல்லா உருண்டு வரணும், உதிர்த்தி விட்டால் உதிரியாக பொல பொலன்னு வரணுங்க. புட்டு மாவு ரெடிங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடேறி கொதிச்சிட்டு இருக்குங்க. துணி பையில் இந்த மாவை சேர்த்து நல்லா வேக வைக்கிறோங்க. திரி திரியாக திரிச்சா திரிஞ்சு வரும், மணமும் இருக்குங்க. இதுதாங்க புட்டு வெந்திருக்குங்கிறதுக்கு அறிகுறி. நம் விருப்பம் போல் இந்த புட்டோட நெய், தேங்காய் துருவல், சர்க்கரை, வாழைப்பழம் சேர்த்து சாப்பிடலாங்க. Thank you.